வெற்றிக்கு_வழி_காட்டும்_மூன்று_சாவிகள். வாழ்க்கை ஒரு புதிர் மாதிரி இருக்கும். யாருக்கும் எளிதாக தீர்வு கிடைக்காது. ஆனால் சில மனிதர்கள் அந்த புதிரை தீர்க்கிறார்கள். ஏன் தெரியுமா? அவங்க வெறும் கனவு மட்டும் காண்றதில்ல, அவங்க தினமும் சிறிய படிகளை எடுத்து முன்னேறுறாங்க. வெற்றிக்கான முதல் சாவி நேரம். நேரத்தை மதி. நேரத்தை மதிக்கிறது தான் வெற்றிக்கான முதல் சாவி. பலர் சொல்வார்கள், எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? வாய்ப்பு எல்லார்கிட்டேயும் வருது. அதை பயன்படுத்த தெரிஞ்சவங்க தான் முன்னேறுறாங்க. வாழ்க்கை மாற்றம் ஒரு நாளில் வராது. ஆனால் தினமும் கொஞ்ச நேரம் செலவழிச்சா அதுதான் வெற்றி தரும் வழி. நேரத்தை மதிப்பவன் ஒரு நாள் மற்றவங்களால் மதிக்கப்படுவான். வெற்றிக்கான ரெண்டாவது சாவி, தோல்வியே நண்பனாக்கு. தோல்வியை நண்பனாக்குனா வெற்றி நமக்கு தன்னால் வரும். நம்மளாம் பலர் தோல்வியை பார்த்தா உடனே பயந்துடுறோம். ஆனால் வெற்றி அடைஞ்ச ஒவ்வொருத்தர் பின்னாடியும் நிறைய தோல்விகள் இருக்கும். ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு சிறுவன் மரத்தில் ஏறி கொண்டிருந்தான். 3 முறை விழுந்தான். 4வது முறை ஏறும்போது அவன் சொன்னான், இதுதான் நான் கடைசி முறை அப்படின்னு. அதுக்கப்புறம் அவன் வெற்றி அடைஞ்சான். அவனோட அப்பா கேட்டார், மகனே, இந்த முறை எப்படி நீ வெற்றி பெற்றாய் என்று. சிறுவன் சிரித்தான். சிறுவன் சொன்னான், அப்பா, இந்த முறை நான் விழுந்த இடத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டேன். அதுதான் வெற்றியின் ரகசியம். தோல்வியிலிருந்து ஓடாதே, அதிலிருந்து கற்றுக்கொள். தோல்வி ஒரு எதிரி இல்லை, அது உன் ஆசிரியர். வெற்றியின் மூன்றாவது சாவி, நீயே உன்னோட ஒப்பீடு. உன்னை உன்னோடவே கம்பேர் பண்ணிக்கோ. வேறு யார் கூடயும் உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. பலர் தங்கள் வாழ்க்கையை மற்றவங்களோடு ஒப்பிடுறாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன்னுடைய பாதை, உன்னுடைய பயணம் தனித்துவமானது. ஒரு விதை முளைக்க 5 நாட்கள் பிடிக்கும். ஒரு மரம் வளர 5 ஆண்டுகள் பிடிக்கும். நீ வேறு யாரையும் வெல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ நேற்றைய உன்னை வெல்லணும். ஒப்பிடாதே, மேம்படுத்து. அதுதான் வாழ்க்கையின் நிஜ தத்துவம். வாழ்க்கை ஒரு புத்தகம் மாதிரி. சில பக்கம் கசப்பாக இருக்கும், சில பக்கம் இனிப்பாக இருக்கும். ஆனால் முழு புத்தகத்தையும் படித்தாதான் அர்த்தம் தெரியும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்ந்து கற்றுக்கொள், நம்பிக்கையை இழக்காதே. நேரம், தோல்வி, ஒப்பீடு இல்லாமை, இதுதான் வெற்றிக்கான 3 சாவிகள். நீ உன்னை நம்பினால் வாழ்க்கையும் உன்னை காப்பாற்றும். நன்றி.